பணம் வாங்கிச்சாப்பா அந்த அம்மா?
இதாருது அந்த ஐடி
அந்த இருங்க, ஒரே நிமிஷம். அந்த அம்மா, அந்த இருங்க, அந்த அம்மா பணம் வாங்கிச்சா? இருப்பா. எவ்வளோப்பா வாங்கினா உங்ககிட்ட? 7000 வாங்கினாங்க. ஏதாவது ரெசிப்ட் கொடுத்தாங்களா தம்பி?
தம்பி பொய் சொல்லாத தம்பி, பொய் சொல்லாத தம்பி.
ஏதாவது ரெசிப்ட் கொடுத்தாங்களா? எவ்வளோ வாங்கினாப்புல உங்ககிட்ட? 7000 வாங்கினா. இது ஐடி கார்டா?
ஏங்க தம்பி,
இது ஐடி கார்டு காமிக்கல, நம்ம காமிச்சிருக்கிறோம்.
ஐடி கார்டு காமிங்க.
ஏங்க தம்பி பொய் சொல்லாத தம்பி.
வீடியோ.
லேபர் ஆபீஸ் தானே நீ,
சொல்ற
எதுக்கு மேடம் பணம் வாங்குறீங்க?
லேபர் இன்ஸ்பெக்டர் தான் நீ. அப்புறம் ஏமா பயக்கிற நீ?
பயக்கலைங்க.
பின்ன பயக்கிற நீ?
அப்புறம் ஏன் உட்காருங்க, பொறுமையா உட்காருங்க மேடம்.
ஏமா நீ லேபர் இன்ஸ்பெக்டர் தானே?
லேபர்
உட்காரு.
இவங்ககிட்ட எதுக்கு பணம் வாங்கினாங்க?
ஆபீஸ் வாங்க பேசலாம்.
நாங்க எந்த ஆபீஸ் தான் பாத்துக்கிறோம்.
இவங்ககிட்ட எதுக்கு மேடம் பணம் வாங்குறீங்க?
நான் கலெக்டரை கூட்டு வச்சு பாத்துக்கிறோம்.
இல்ல இல்ல வேண்டாம்.
இவங்ககிட்ட எதுக்கு பணம் வாங்குறீங்க பையன்கிட்ட?
அந்த மாதிரி அதுக்கு பணம் வாங்கிக்கிறோம்.
ஏன் தம்பி 7000 கொடுத்தாங்க தம்பி?
ஏன் வீடியோ வீடியோ கேட்குற? வீடியோ கேட்குற?
எடுங்க பணத்தை எடுங்க.
பொய் சொல்ற, என்னங்க பொய் சொல்ற இப்படி?
இப்படிதான் வாங்க, லெஃப்ட்ல வந்து எடுங்க. இருக்குல்ல கேமரா இருக்குல்ல, பணம் வாங்கினது கேமரா இருக்குல்ல, கேமரா இருக்கு.
எங்க கேமரா போடு.
காயத்ரி காயத்ரி காயத்ரி.
நான் வர்றேன், இங்க வாருமா, நான் வர்றேம்மா. அப்ப கலெக்டர்
இருங்க ஒரே நிமிஷம். ஏங்க மேடம் ஐடி கார்டு போடல?
இருங்க. ஏங்க ஐடி கார்டா போடணும்னு இல்லைங்க.
ஏன் ஐடி கார்டு போடல நீங்க?
நீங்க என்ன அப்படிதானே?
போடணுங்க ரூல்ஸ் இல்லைங்க.
ஏன் உங்களுக்கு அந்த ரூல்ஸ் இல்லையா?
எதுக்கு லேபர் டிபார்ட்மெண்ட் சொல்லி போட்டிருக்கிறீங்க?
உங்களுக்கு லேபர் டிபார்ட்மெண்ட் தான்.
இங்க வாங்க. எதுக்கு லேபர் டிபார்ட்மெண்ட் போட்டு எல்லாம் ஏன் வசூல் பண்றீங்க?
அந்த காரை போட்டா விடு, போட்டா விடு.
வாங்க.
ஏங்க என்னங்க உங்க ஓனர் நீங்க தானேங்க. நான் ஏதாவது கேட்டேனா?
ஓனர் யாரா இருக்குமா?
கேட்டேனா நான் ஏதாவது?
நீங்க யாரும் கேளுமா முதல்ல. உங்களுக்கு என்ன அதிகாரம் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்? நான் கவர்மெண்ட் நான் லேப், நான் எல்பிஎஃப் செயலரா நான் இருந்தவன்.
என்னங்க
நீங்க இருக்கட்டுமா? நீங்க உங்களை ஐடி நீங்க நீங்க கரெக்ட் பண்ணிட்டு வாங்க.
ஒரு வார்த்தை பேச பேசலாம்.
இருங்க, ஸ்டேஷன்லேருந்து வராங்களா பேசிக்கலாம்.
ஸ்டேஷன் வந்து இருக்கு.
ஏங்க ஒரு வார்த்தை நான் பேசுறேன்.
மேடம் இப்போ என்ன மேடம் பண்ணுவானே? ஐடி கார்டு போட மாட்டீங்க, ஐடி கார்டு காமிக்க மாட்டீங்க.
ஒண்ணுமே பண்ண வேண்டாம். நீங்க ஒண்ணு ஏங்க என்னங்க தேவையில்லாத பேசுறீங்க?
ஐடி கார்டு போட்டா விடுங்க.
ஐடி கார்டு இன்னும் எதுக்கு தேவையில்லை மேடம்? ஐடி கார்டு நீங்கள் போட மாட்டீங்களா?
இல்ல நான்
இரு,
ஐடி கார்டு எடு மேடம் முதல்ல.
என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லுங்க.
வெயிட், ஐடி கார்டு போட மாட்டீங்களா?
ஐடி கார்டு அங்க ஆபீஸ்ல இருக்கு.
காமிக்க மாட்டீங்களா? ஓ, ஐடி கார்டு ஆஃபீஸில் இருக்குது, நீங்கள் வந்து எதுக்கு கலெக்ஷன் பண்ணுறீங்களா இங்கே?
போலீஸ்ல பிடிச்சி போ.
என்னங்க கலெக்ஷன் பண்றாங்க? ஏங்க நான்
அப்புறம் ஏங்க ஐடி கார்டு ஏன் போட? ஏன்னா இருங்க ஒரே நிமிஷம், நீங்கள் அமைதியா இருங்க. ஏங்க மேடம் ஐடி கார்டு போட மாட்டீங்க? ஐடி கார்டு ஏன் காமிக்க மாட்டீங்க எனக்கு? ஐடி கார்டு காமிங்க.
என்னங்க ஐடி கார்டை காமிக்கிறீங்க?
ஐடி இந்த வீடியோ எடு, வீடியோ எடுமா, நீ வீடியோ எடுமா.
ஆனா இந்த மாதிரி நம்ம நிறைய
இருங்க
மேடம் ஐடி கார்டு காமிங்க மேடம்.
வந்து வீடியோ எடுமா, நீ வீடியோ எடு.
இருங்க இருங்க, நான்
ஐடி எடுத்து போட்டோ எடு முதல்ல.
நல்ல வீடியோ எடுமா, ஐடி கார்டு காமிங்க மேடம்.
இருங்க அசிஸ்டன்ட் கமிஷனர்ட்ட நான் பேசுறேன்.
யாரு யார்ட்ட வேணாலும் பேசலாங்க மேடம்.
ஓ, அசிஸ்டன்ட் கமிஷனர் என்ன கலெக்டரேட்டே பேசுமா?
இருக்கு பேசலாம். ஐடி கார்டு கொடுங்க மேடம்.
இருங்க இருங்க, நான் பேசிட்டு சொல்றேன்.
மேடம் ஐடி கார்டு கொடுங்க. ஐடி கார்டு காமிக்க மாட்டீங்க. நீங்கள் எப்படி அதிகாரின்னு எனக்கு தெரியும்.
ஐடி எடுமா முதல்ல. ஐடி எடுக்காட்டி கார் ஒரிஜின் ஆயிடுவேன்.
உள்ள எடுங்க, இருங்க ஒரே நிமிஷம். நீங்கள் உங்கள் நேமுங்க மேடம்? உங்கள் நேமுங்க மேடம்?
எந்த ஊர்ல எங்க இருக்கிறாங்க நேமா போயிடல விடு.
இருங்க, உங்கள் நேம் மேடம்? இல்லை, உங்கள் நேம் என்னங்க மேடம்? உங்கள் நேம் என்னங்க மேடம்? இல்லைங்க மேடம், ஐடி கார்டு ஓட மாட்டேங்கிறாங்க, ஐடி கார்டு காமிக்க மாட்டேங்கிறாங்க. ப்ரைவேட் வெஹிக்கிளில் லேபர் டிபார்ட்மெண்ட் ஒட்டிட்டு வந்து கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது என்ன இது? நீங்கள் தான் பொறுப்புங்களா?
ஏங்க கலெக்ஷன் எங்கெங்க பண்றாங்க?
பின்ன
தேவையில்லாத பேசாதீங்க.
அதுக்கு அமௌண்ட்டில் கேட்டுக்கிறாங்க இங்கே வந்து.
ஓ, உங்களுக்கு என்னமா இங்க வேலை? நாங்க எதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோமா? உங்களுக்கு அந்த ரூல்ஸ் தான்.
உங்கள் நேம் என்ன? நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கிறீங்க மேடம்?
நீங்க எப்படி வந்திருக்கணும்? உங்க ஐடி போட்டு தான் நீங்க வந்திருக்கணும்.
நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கிறீங்க மேடம்? நீங்கள் முதல்ல உங்கள் ஐடி கார்டு காமிங்க எனக்கு. இந்த அம்மா எப்படி நான் ஒரிஜினல் டிபார்ட்மெண்ட்னு எனக்கு தெரியும். ஐடி கார்டு ஏன் காமிக்க மாட்டேங்கிறாங்க இந்த மேடம்?
அந்த நம்பர் சேவ் பண்ணு. அவங்க அந்த மேல யாரு இருந்து பேசுறாங்க? போய் கலெக்டர் ஆஃபீஸ் போயிடல போ.
ஏன் ஐடி கார்டு காமிக்க மாட்டேங்கிறாங்க மேடம்?
போட்டோ எடுங்க, நீ போட்டோ எடுங்க.
மேடம்
போட்டோ எடுங்க.
சரிங்க மேடம், இருங்க, நான் போலீஸ் வர சொல்கிறேன், நாங்கள் பேசிக்கிறோம்.
போலீஸ் பேசி புடிச்சு வைக்கிட்டு வா, நமக்கு கோர்ட்டுக்கு போகணும்.
இருங்க, பேசிக்கலாம்.
பார்ப்பதற்கே அப்பாவியாக இருக்கும் இவர்தான் கடை கடையாக ஏறி வசூல் வேட்டையில் ஈடுபட்டதாக புகார் எழுந்துள்ள தொழிலாளர் நலத்துறை ஆய்வாளர் சாந்தி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரடுவாவி பகுதியில் சிறு குறு கடைகளில் சிறு சிறு மிஸ்டேக்குகளை கண்டறிந்து 50,000 அபராதம் விதிப்பேன் என்று கூறி 7,000 வரை பெற்றுள்ளார் என்றும், அதனை கண்ட அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் அவரை சிறைப்பிடித்து லெப்ட் ரைட் வாங்கி வீடியோ எடுத்து தற்போது இணையதளத்தில் வைரலாக்கி உள்ளனர்.
தேவையில்லைங்க மேடம். ஐடி கார்டு நீங்க போட மாட்டீங்களா?
ஐடி கார்டு இருக்கு மேடம்.
இருங்க, வெயிட், ID card.
நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லுங்க.
இது தொடர்பாக காமநாயக்கன்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டதில் இவர் தொழிலாளர் நலத்துறை ஆய்வாளர் என்பதை நிரூபணமாக்கி அவரை விடுவித்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து தொழிலாளர் நலத்துறை என்ற பெயரில் கடை கடைக்கு இவ்வாறு சிறு சிறு மிஸ்டேக்குகளை எல்லாம் வைத்து பணம் பறிக்கும் செயலில் அலுவலர்கள் ஈடுபடுவது இப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை மாவட்ட நிர்வாகம் கண்டித்து இதுபோன்ற நபர்களை களை எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.